மது குடிக்காதே சகோதரா, குடிச்சா குடலு வந்து துடிச்சிடுவ, குடும்பத்தை தான் இழந்துடுவ. மது குடிக்காதே சகோதரா, மது குடிக்காதே சகோதரா, குடிச்சா குடலு வந்து துடிச்சிடுவ, குடும்பத்தை தான் இழந்துடுவ. மது குடிக்காதே சகோதரா. எம்மா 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 உருவத்தில் சும்மா குறைஞ்சிடுவ அம்மா, தன்மானமே இழந்துடுவப்பா. மது குடிக்காதே சகோதரா, குடிச்சா குடலு வந்து துடிச்சிடுவ, குடும்பத்தை தான் இழந்துடுவ. மது குடிக்காதே சகோதரா. காந்தி சிலை பக்கத்தில் கண்டபடி குடிச்ச, முட்டு சந்து ஓரத்தில் முக்கு முட்டை குடிச்ச. காந்தி சிலை பக்கத்தில் கண்டபடி குடிச்ச, முட்டு சந்து ஓரத்தில் முக்கு முட்டை குடிச்ச. கண்ணா பின்னா காசில் தான் கண்டபடி குடிச்ச. தினம் தினமும் உழைச்ச காசை குடியில தான் விட்ட. கண்ணா பின்னா காசுல தான் கண்டபடி குடிச்ச, தினம் தினமும் உழைச்ச காசை குடியில தான் விட்ட. சும்மா நீ குடிச்சு நீயும் அழிஞ்சு போகி விடாதே, குடும்பத்தை தான்.